ஆணுடைய தேவைகள்ல ஒரு முக்கியமான விஷயம் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள், which includes entertainment, sports, games, hobbies, all these activities which we do for fun. இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஒரு ஆணுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான தேவை. இதை ஒவ்வொரு பெண்ணும் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒவ்வொரு பெண்ணின் மனதிலையும் ரொம்ப ஆழமா பதிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன் பாருங்க. Man has a genuine need for recreation. பெண்களுக்கும் தேவைப்படுகிறது, ஆனா ஒரு ஆணுக்கு அது ரொம்ப அதிகமா தேவைப்படுதுன்றது நான் சொல்றேன். இப்போ அதையே தான் அவர் செய்யணும்னு அர்த்தம் இல்லை. வேலை வெட்டிக்கு போகாம வெறும் பொழுதுபோக்கில் இன்வால்வ் ஆகணுன்றது நிச்சயமா நம்ம பிரசங்கம் பண்றது இல்லை. ஆனா அவனுடைய அநேக தேவைகள் அதுவும் ஒண்ணு. அதை புரிஞ்சுக்கிட்டா அந்த திருமணம் நல்லா இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா மனைவி அந்த தேவையை சந்திக்கலாம், புரிஞ்சுக்க முடியும்ன்ற நான் நல்லா இருக்கும். திருமணத்துல கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டை நம்ம அதிகமாக்க முடியும்.